நாகை கோட்டை வாசல்படி பகுதியில் திமுக இளைஞரணி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பெண்களுக்கு புடவைகள் வழங்கினார். தொடர்ந்து பொங்கல் விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வார்டு கழக செயலாளர் கலையரசன் ஏற்பாடு செய்திருந்தார்.
இங்கு இந்த விழாவிற்கு வருகை புரிந்தேன் சொன்னது போல் ஒரு பொங்கல் விழா nagapattinamத்தில் நிறைய இடத்துல நடந்தாலும் நானே நேற்று ரெண்டு மூணு வார்டுக்கு போயிருந்தேன். இங்கே இந்த அளவிற்கு மகளிர்கள்லாம் வந்து ஒரு சிறப்பாக நமது சகோதரர் கலையரசன் உங்களை மகிழ்வூட்டும் வகையில் ஒவ்வொரு வருடமும் அவர் அதை செய்து கொண்டு தான் இருக்கிறார். ஏதோ தேர்தலில் நின்னோம், கவுன்சிலருக்கு நின்னோம், தோத்துட்டோம், அதை தொட்டு அவர் உங்களை விட்டு ஒதுங்கலை, உங்களோடயே தான் இருந்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ இது எதா இருந்தாலும் வட்டத்தை பற்றி எனக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இங்கே நடக்கிற குறைகளை எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார், என்னகிட்டையும் மாவட்டத்துக்கிட்டையும். அந்த அளவுக்கு உங்கள் மேலே ஒரு ஈடுபாடாகவும் உங்களை டெய்லி சந்திக்கக்கூடிய ஒரு அன்பராகவும் இந்த கழகத்தை இந்த வட்டத்தில் ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கு எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பல நலத்திட்ட உதவிகள் இந்த கோலப்பட்டிலாம் சொன்னார், அதை எல்லாமே இனி வருடா வருடம் இன்னும் அதை
விட்டாலும் மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்த நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர் கழக இளைஞரணி செயலாளராக பதவியேற்ற பொழுது உலகம் முழுவதும் corona தொற்று என்கிற மிகப்பெரிய கொடிய நோய் வந்த நேரத்தில் உலகமே ஊரடங்கு அறிவித்த நிலையில் இளைஞரணி செயலாளர் அவர்கள் இளைஞரணி நிர்வாகிகளை ஆணையிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு டோல் ஃப்ரீ நம்பரை அறிவித்து தமிழ்நாட்டு மக்கள் என்னென்ன தேவைகளோ அந்த போன் கால் மூலியமாக அந்தந்த மாவட்டத்துக்கு தெரிவித்து ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் அதை கொண்டு போய் சேர்த்தவர் கழகத்துடைய இளம் தலைவர். ஏராளமான நலத்திட்ட உதவிகளை செய்தவர். அவருடைய நற்பணி மன்றத்தின் மூலியமாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து முதியோர் நலத்திட்ட உதவிகளை செய்தவர். இப்போ ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனதுக்கு பிறகு உலகமே போற்றக்கூடிய செஸ் விளையாட்டையும் கார் ரேஸையும் நடத்தி பெருமை வைத்தவர். வந்திருக்கிற மகளிர் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து சேர்த்தவரும் கழகத்துடைய இளம் தலைவர். அவருடைய அவருடைய துறையில் சார்ந்துதான் அந்த திட்டம் இருக்கிறது. கிடைக்காதவர்களுக்கும் வருகிற ஜூன் மாதத்திலிருந்து அனைவருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்.
நகரத்தார் வார்டுக்கு அழைப்பு கொடுப்போம். அந்த கூட்டத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா வெளி வெளியாளே இல்லாம, வெளி வா வார்டுல எந்த ஒரு நபரையும் கூப்பிடாம எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறது, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது அத்தனை பேரும் இந்த முப்பத்தி மூணாவது வார்டுக்கு உட்பட்ட மக்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய கலையரசனுக்கு நாங்க நன்றி சொல்லணும். அவர் மேடையில குறிப்பிட்டது போல இது முதல் நிகழ்வு அல்ல. முன்னாடியெல்லாம் வந்து ஓட்டுக்காக கோல போட்டி வைக்கிறவங்க மாதிரி இல்லாம ஒவ்வொரு ஆண்டுமே சிறப்பா, போன ஆண்டு நம்முடைய அக்கறை குலகத்துக்கு அருகாமையில அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்போட பண்ணியிருந்தார். இன்னொரு சிறப்பையும் அவரை பத்தி நம்ம சொல்லணும். நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற இருபத்தி ஆறு தொகுதிகளில் இருபத்தி ஆறு வார்டுகளிலும் அதிகமான நபர்களை அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைத்த பெருமையும் நம்ம கலையரசனுக்கு தான் சார். அதற்கு என்ன காரணம்? அது அவருடைய உழைப்பு. அவர் உழைப்பு. அவர் கூட சொன்னாரு, நான் தோல்வியுற்றுட்டேன்னு சொன்னார். உட்காரு, நான் நகரமன்ற தேர்தலில் தோல்வியுற்றேன்னு. சத்தியமா கிடையாது. நீ தான் வெற்றி பெற்றிருக்கிற, மக்கள் மனசுல நிறைஞ்சிருக்கிற, நீ தான் வெற்றி பெற்றிருக்கிற. இந்த வார்டுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றவன் கேட்டதில்லை. ஆனா நீ நகரமன்ற உறுப்பினராகவே இங்க நீ பணியாற்றிட்டு இருக்கிற. வரும்போது என்னுடைய கலையரசின் துணைவர் அன்பு சகோதரியாரை நான் பார்த்தேன். இதான் எய்ம்ஸ் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. இன்னும் ஒரு கல்லு கூட நட்டுல, அந்த கல்லை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொன்னார். மக்கள் பார்த்தாங்க. முப்பத்தி ஒன்பது தொகுதியும் வென்றெடுத்தோம். சட்டமன்ற தேர்தல் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியில நம்முடைய இளந்தலைவர்கள் போட்டி போட்டார். அப்ப நிறைய பேர் இந்த சங்கிப்பா எல்லாம் சொன்னா, ஒரு பெரிய இடத்து பிள்ளை அவர் தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றா இவரை எங்க போய் யாரு பார்க்கறதுங்கிற ஒரு கேள்வி வச்சார். ஆனால் அவர் வெற்றி பெற்ற பிறகு பெற்ற பொழுது காலம் corona பெருந்தொற்று காலம். அந்த சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியை முழுவதுமாக அவர் செல்லாத வீடே கிடையாது. அது சாக்கடைக்குள்ள இறங்கி போறதா இருந்தாலும் சரி, போய் இறங்கி போய் அந்த மக்களோடு நின்று அவங்களோட சாப்பிட்டுட்டு அவங்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலைவரை தவிர இருநூத்தி முப்பத்தி நாலுல முப்பத்தி மூணுல இவரு போல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில் யாருமே பார்த்ததில்லைங்கிற நிலையில ஏடுகளும் தொலைக்காட்சிகளும் அவரை பற்றி பேசினார். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு செயற்கரிய செயலை செய்யக்கூடிய நம்முடைய இளந்தலைவர் அவர்களுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். நாட்டில் எவனுக்கு காலம் இந்த தமிழகத்தை வழிநடத்த இருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இன்றைய துணை முதல்வர் அருமை அண்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வு. நம்முடைய மரியாதைக்குரிய இளைஞரணி துணை செயலாளர் குறிப்பிட்டதை போல என்ன காரணம்னா ஏழை எளிய மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நிறைய செய்தியை சொல்லணும். நம்முடைய ஆனா அந்த பாலமே நம்ம ஆட்சி வந்த பிறகுதான் கட்டி கொடுத்திருக்கோம், புது பாலம். அடுத்து இப்ப இந்த பாலத்துக்கு நாங்க எழுதி கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டுல ஆட்சி முன்னாடி இருந்தது, ஆனா அது காட்சியா தான் இருந்தது. திமுக வந்தா மட்டும்தான் இந்த நாட்டில் நல்ல திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க முடியும். அப்படி சிறப்பு மிகுந்த ஆட்சியை நம்முடைய தலைவர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். என்ன அட முட்டா போல திராவிட மாடல்னா எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற கொள்கை தான் திராவிட மாடல். அந்த திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்று நாலாண்டு காலம் நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலே எண்ணற்ற திட்டங்களை சொன்னாலும் நாகையிலே திட்டங்களை படிப்படியாக அடுக்கிட்டு போறோம். இந்த நம்ம நிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இந்த ஆத்து, நம்ம ஆத்து சைடு ஒரு சைடு நம்ம அந்த இதெல்லாம் போட்டு பேர் பிளாக் எல்லாம் போட்டு முடிச்சோம். அப்புறம் வந்து செட்ரஸ் ஒண்ணு போட்டு முடிச்சிருக்கோம் ஒரு முப்பது கோடியில. இதெல்லாம் சாதாரண திட்டமா நமக்கு தெரியும். வெள்ள காலங்கள்ல உப்பு நீர் மேலே ஏறிடாம இருக்கிறதுக்கு தான் போட்டிருக்கிறோம்.
வெண்ணையுண்டவாயால் மண்ணையுண்டவா முகுந்தா கிருஷ்ண முகுந்தா முகுந்தா வனந்தா வனந்தா என்ன செய்.
புல்லாங்குழல் வாயில வச்சு எப்படி வாங்க முடியும்?
கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க குழந்தைகளை. நம்ம வார்டு பிரதிநிதி விஜயோட பையன் ராகவ். கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.